பொய்யா தமிழ் ஊரன் உரைத்தன வல்லார்.
பொய்யா தமிழ் ஊரன் உரைத்தன வல்லார்.
மெய்யே பெறுவார்கள் தவநெறிதானே.
மெய்யே பெறுவார்கள் தவநெறிதானே.
மெய்யே பெறுவார்கள் தவநெறிதானே.
மெய்யே பெறுவார்கள்
தவநெறிதானே.
தவநெறிதானே.
திருச்சிற்றம்பலம். நிறைய பதியங்களை பாட வேண்டும். அதனால சுந்தரர் பெருமான் எதற்காக அந்தந்த தலங்களுக்கெல்லாம் சென்றார் என்பதை நாம் ஓரளவுக்கு அதை நினைந்து அந்த தலத்திற்கு நாம் ஒரு பாடலாவது பாடி நாம் இறை அருளை பெறுவோம். திருத்துறையூர் தலத்தை தொடர்ந்து சுந்தர பெருமான் திரு அதிகை வீரட்டானம் என்று சொல்லக்கூடிய தலத்திற்கு செல்லுகிறார். இந்த தலத்திலே அப்பர் சுவாமிகள் உழவார பணி செய்த தலம். அந்த தலத்திலே அப்பர் சுவாமிகளுடைய கைப்பட்டு அந்த உழவார பணி செய்த தலம். அந்த தலத்தை சுந்தரமூர்த்தி சுவாமிகள் காலினாலே மெரிப்பதற்கு அஞ்சுகிறார். அப்படி அந்த தலத்திற்கு உள்ளே செல்லாமல் இன்னைக்கும் அந்த தலத்துல அந்த மடம் இருக்கிறது. சித்திரவட மடம் என்று சொல்லுவார். அந்த மடத்திலே இரவு தங்குகிறார் சுந்தரமூர்த்தி நாயனார். அப்பொழுது இறைவன் ஒரு முதியவராக அந்த மடத்திற்கு எழுந்தருளி அவருடைய தலையிலே அந்த திருவடி படும்படியாக படுக்கிறார். அப்படி அவர் திருவடி படும்படியாக சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு எப்படி மாணிக்கவாசகருக்கு திருவடி தீட்சை தந்தாரோ அப்படி திருவதிகை வீரட்டானத்திலே சுந்தரர் பெருமானுக்கு அந்த இரவு சுந்தரர் பெருமானுடைய தலையிலே அவருடைய திருவடி படும்படியாக திருவடி தீட்சையை கொடுக்கிறார். இதை உணராத சுந்தரர் பெருமான் முதியவரை இப்படி உம்முடைய கால் என் மீது படுகிறதே, இது அறிந்திலையோ என்று கேட்கிறார். அதற்கு இறைவன் மூப்பின் காரணமாக தெரியாமல் பட்டுவிட்டது என்று மீண்டும் மீண்டும் அவருக்கு அந்த திருவடி அவருடைய தலைமையிலே படும்படியாக படுக்கிறார். இறுதியாக சுந்தரர் பெருமான் அவரை கோபித்துக் கொள்ளுகின்ற பொழுது இன்னும் அறிந்திலையோ என்று கேட்டு அவர் மறைந்து போகிறார். அப்பொழுது அப்பொழுதுதான் அவருக்கு தனக்கு திருவடி தீட்சை கொடுத்தது இறைவன் என்று உணர்ந்து, இப்படி இறைவனை நான் அறியாமல் நான் அவரை இகழ்ந்து பேசிவிட்டேனே என்று வருந்தி பாடுகிறார். அப்படிப்பட்ட ஒரு பாடலை இப்பொழுது நாம் விண்ணப்பம் செய்வோம். ததவி தம்மானை அறியாத சாதியார் உளரே.
சம்மானை
அறியாத சாதியார் உளரே.
உளரே.
கடை மேற்கொள் இறையானை விடை மேற்கொள் விகிர்தன்.
சடைமேல் கொள்
மேற்கொள் இறையானை விடை மேற்கொள் விகிர்தன்.
விடை
கைமாவின் பொறியானை கரிகாட்டில் ஆடல்.
கைமாவின் உரியானை கரிகாட்டில் ஆடல்.
உடையானை இடையானை கரை கொண்ட கண்டத்தன்
உடையானை இறையானை கரை கொண்ட கண்டத்து
கண்ட அம்மாந்தன் அடி கொண்டு என் மேல் வைத்திடும் எண்ணும்
எம்மான் தன் அடி கொண்டு என் மேல் வைத்திடும்
எண்ணும் ஆசையால் வாழ்கின்ற அறிவிலானாயே
ஆசையால் வாழ்கின்ற அறிவிலானாயே
எம்மானை நெறிகெடில வட வீரட்டானத்து
எம்மானை நெறிகெடில வட வீரட்டானத்து
எம்மானை வட வீரட்டானத்து உறைவானை
உறைவானை
இறை போதும்
இறை போதும்
இகழ்வன் போல்
இகழ்வன் போல்
யானை
யானே
இறை போதும் இகழ்வன் போல் யானை என் வினையே கலனாக அணிந்தானை எங்கள்
வினையே கலனார அணிந்தானை எங்கள்
எருதேறும் பெருமானை இசைஞானி சிறுவன்
திருவேறும் பெருமானை இசைஞானி சிறுவன்
வன்பனைய வளர்பொழிலூர் வயல்நாவலூர் போல்
வன்பனைய வளர்பொழிலூர் வயலாவலூர்
வன்தொண்டன் ஆரூரன் மதியாது சொன்ன
வன்தொண்டன் ஆரூரன் மதியாது சொன்ன
அன்பனை யாவர்க்கும் அறிவறிய அத்தர்
அன்பனை யாவருக்கும் அறிவறிய அத்த
பெருமானை அதிகை நகருள் வாழ்பவனை
பெருமானை அதிகமா அகருள் வாழ்பவனை
என் பொன்னை எரிகெடில படவீரட்டு ஆனத்து
என் பொன்னை எரிகடில படவீரட்டு ஆனத்து
உறைவானை இறை போதும் இகழ்வன் போல் யானே.
உருவானை இறைபோலும் இகழ்வன் போல் யானே.
உறைவானை இறை போதும் இகழ்வன் போல் யானே.
இகழ்வன் போல் யானே. உறைவானை இறைபோலும் இகழ்வன் போல் யானே.
யானே. திருச்சிற்றம்பலம். அடுத்தபடியாக திருத்திணை நகர் என்று சொல்லக்கூடிய தலத்திற்கு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் எழுந்தருளுகிறார். அங்கே இருக்கக்கூடிய சிவக்கொழுந்தீஸ்வரர் என்ற பெருமானை மனமுருகி பாடி மகிழ்கிறார். அதன் பிறகு அவர் இப்படி திருவெண்ணைநல்லூரிலிருந்து திருவாரூருக்கு செல்லுகிறார். அப்படி திருவாரூருக்கு செல்லுகின்ற பொழுது இந்த வழியிலே இருக்கக்கூடிய திருத்துறையூர், திருவதிகை வீரட்டானம், அதன் பிறகு திருத்திணை நகர் போன்ற தலங்களோடு திரு கழுமலம் என்று சொல்லக்கூடிய தலத்திற்கு எழுந்தருளுகிறார். அங்கேயும் இப்படிதான் திருஞான சம்பந்த பெருமான் அவதாரம் செய்த தலத்தை மிதிக்க மாட்டேன் என்று அந்த எல்லை ஓரமாக கடந்து செல்லுகிறார் சுந்தரர் பெருமான். அப்படி செல்லுகின்ற பொழுது அவருக்கு இறைவன் அந்த சீர்காழியிலே இருக்கக்கூடிய பெருமான் அவருக்கு கைலாயத்திலே இருக்கக்கூடிய காட்சியை எதிர்காட்சியாக கொடுத்தாராம்.
அப்படி அந்த கைலாய காட்சியை கண்டு மகிழ்ந்து கழுமல வளநகர் கண்டு கொண்டேனே என்று ஒரு அற்புதமான பதிகத்தை பாடிக்கொண்டு அவர் திருவாரூருக்கு செல்கிறார். இப்பொழுது அந்த பதிகத்தை நாம் விண்ணப்பம் செய்வோம். ஆதலும் திறத்தலும் தவிர்த்து என்னை வகுத்து,
ஆதலும் திரட்டலும் தவிர்த்து என்னை வகுத்து
தன்னருள் தந்த எம் தலைவனை மழையின்
தன்னருள் தந்தையும் தலைவனை மலையின்
மாவினை மதித்தங்கு ஓர்பால் கொண்ட மணியை
ஆதினி மதி தொங்க ஓர்பால் கொண்ட மணியை
வருபுணல் தடையிடை வைத்தயம் மானை
வருகுணல் சடையே வைத்தையும் மானை
ஏதிலன் மனத்துக்கோர் இரும்புண்ட நீரை
ஏவிலன் மனத்துக்கோ இரும்புண்ட நீரை
என் வகை ஒருவனை எங்கள் பிரானை
என் வகை ஒருவனை எங்கள் பிரானை
காவில்வன் குழையனை கடல் குள மிதந்த
காதில் வெண்புற கடல் கொல மிதந்த
கழுமல வளநகர் கண்டு கொண்டேனே.
கழுமல மலநகர் கண்டு கொண்டேனே.
செழுமலர் கொண்டையும் பூவில மலரும் செழுமலர் கொண்டையும் பூவில மலரும்
செழுமலர் கொண்டையும் பூவில மலரும்
விரவிய சடை முடி அடி நினைந்திட்டு
விரவிய சடை மூடி அடிகளை நினைந்திட்டு
அழுமல கண்ணினை அடியவர் கல்லால்
அழுமலர் கண்ணினை அடியவர் கல்லால்
அறிவறிதவன் திருவடி இணை இரண்டும்
அறிவறில் அவன் திரு அடியினை இரண்டும்
கழுமல வள கண்டு கொண்டூரல்
கழுமல வளநகர் கண்டு கொண்டோரன்
சடையந்தன் காதலன் பாடிய பத்தும்
சடையந்தன் காதலன் பாடிய பத்தும்
தொழுமலர் எடுத்த கை அடியவர் தம்மை
தொழுமலர் எடுத்ததை அடியவர் தம்மை
துன்பமும் இடும்பையும் உலகிலாவே
துன்பமும் இடும்பையும் உலகிலாவே
துன்பமும் இடும்பையும் உலகிலாவே
துன்பமும் இடும்பையும் உலகிலாவே
துன்பமும் இடும்பையும் உலகிலாவே. அடுத்தபடியாக நேர திருவாரூருக்கு நம்முடைய சுவாமி எழுந்தருளுகிறார். அந்த திருவாரூருடைய எல்லையை சென்று அடைந்தவுடனே அங்கே இருக்கக்கூடிய அடியார் பெருமக்களை எல்லாம் சுந்தர பெருமான் பார்த்து கேட்கிறார். அவருக்கெல்லாம் எப்படி இருந்ததுன்னு தெரியல. அடியார் கோலத்தில் இருந்த அந்த அடியார்களை பார்த்து சுந்தரர் பெருமான் கேட்கிறார், இவரோ ஒரு பெரிய அடியார், தம்பிரான் தோழர், இறைவனுக்கு வன் தொண்டர், இப்படியெல்லாம் பேரை பெற்ற சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அந்த திருவாரூர் எல்லையை அடைந்த உடனே அங்க இருக்கக்கூடிய அந்த அடியார்களை பார்த்தவுடன் கேட்கிறாரு, எங்களுடைய இறைவன் இருப்பது இந்த ஆரூர். அந்த பெருமான் எம்மையும் ஆழ்வரோ கேலி, அந்த பெருமான் என்னையெல்லாம் ஆட்கொள்ளுவாரான்னு அந்த அடியார்கிட்ட கேட்கிறார். அப்பன்னா அந்த அடியாருடைய வணக்கம் எப்படிப்பட்ட அந்த அடிமைத்தனத்தை காட்டுகிறது என்பதை அந்த அடியார்களிடத்திலே வணங்கி பாருங்க. இப்ப அந்த அடியாரை வணங்கிதான் திருவாரூருக்குள்ளேயே போறார். ஆனா அந்த அடியாரை வணங்கலன்னு விரல்மிண்ட நாயனார் அவரை உலகு என்று சொல்லி அந்த அடியார் கூட்டத்திலிருந்து ஒதுக்குகிறார். அப்பன்னா இவருக்கும் அந்த விரல்மிண்ட நாயனாருக்கும் இருக்கக்கூடிய அந்த அருட்திறத்தை இறைவன் காட்ட வேண்டும் என்பதற்காகத்தான் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை இறைவன் வகுத்து கொடுத்தார் என்பதுதான் உண்மை. இப்போ அந்த அடியாரை எப்படி சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வணங்கி செல்லுகிறார் என்பதை நாம் இரண்டு பாடல்கள் பாடி விண்ணப்பம் செய்வோம். கரையும் கடலும் கரையும் கடலும் மலையும் காலையும் மாலையும் எல்லாம் கரையும் கடலும் மலையும் காலையும் மாலையும் எல்லாம் உரையில் விரவி வருவார் ஒருவன் உருத்திர லோகன் உருத்திர லோகன் உரையில் விரவி வருவார் ஒருவன் உருத்திர லோகன்.
உரையில் விரவி வருவான் ஒருவன் உருத்திரலோகன்.
வரையும் மடமகள் கேள்வன் வானவர் வானவர்க்கும் எல்லாம்
வரையும் மடமகள் கேள்வன் வானவர் செல்லார்.
வரையின் மடமகள் கேள்வன் வானவர் தானவர் தெள்ளார்.
வரையின் மடமகள் கேள்வன் வானவர் தானவர் செல்லார்.
அரையன் இருப்பதும் ஆரூர் அவர் எம்மை ஆழ்வரோ கேளீர்.
அரையன் இருப்பதும் ஆரூரர் எம்மை ஆழ்வரோ கேளீர்.
அரையன் இருப்பதும் ஆரூர் அவர் எம்மையும் ஆழ்வரோ கேளீர்.
அரையன் இருப்பதும் ஆரூரர் எம்மை ஆழ்வரோ கேளீர்.
எந்தை இருப்பதும் ஆரூர் அவர் எம்மை ஆழ்வாரோ என்று.
எந்தை இருப்பதும் ஆரூரர் எம்மை ஆழ்வரோ என்று.
எந்தை இருப்பதும் ஆரூர் அவர் எம்மையும் ஆழ்வரோ என்று.
எந்தை இருப்பது ஆரூரர் எம்மை ஆழ்வரோ என்று.
சிந்தை செய்யும் திறம்பல்லான் திருமருவும் திரள் தோழன்.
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 மந்த முழவம் இயம்பும் பலவயல் நாவல் ஆரூரன்.
மந்த முழவம் இயம்பும் பலவயல் நாவல் ஊரன்.
மந்த முழவம் இயம்பும் பலவயல் நாவல் ஆரூரன்.
மந்த முழவம் இயம்பும் பலவயல் நாவல் ஆரூரன்.
சந்தம் இசையோடும் வல்லார் தாம் புகழெய்துவர் தாமே.
சந்தம் இசையோடும் வல்லார் தாம் புகழெய்துவர் தாமே.
சந்தம் இசையோடும் வல்லார் தாம் புகழெய்துவர் தாமே.
சந்தம் இசையோடும் வல்லார் தாம் புகழெய்துவர் தாமே.